அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை. இந்த கலையை பின்பற்றி பல்வேறு செய்திகளை நான் கொடுத்து வர்றேன் கடந்த இருபது வருஷமா, இருபத்தஞ்சி வருஷமா. இது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டு ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு ஆண்டாச்சு. இதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது. அது செய்யுள் வடிவத்தில் இருந்தங்காட்டி நமக்கு அது உரை எழுதுறப்ப தவறாக எழுதியிருக்காங்க ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே. ஆக நாம் நாம் உரையை நம்பாமல் மூலத்தை நம்ப வேண்டும். உரையை நம்பாமல் மூலத்தை நம்ப வேண்டும். அப்படித்தான் இது வெற்றி அடைய முடியும். ஆக இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இப்போ நிறைய பேர் வயதானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வயசு எண்பது வயசு ஆனாவே சிறுசுலேருந்தே அவங்க இந்த யாரும் உடம்பு சுத்தம் பண்ணது கிடையாது. மனம் போடுபடி தின்னுட்டு உடம்பை சாக்கடையாக பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால சீக்கிரம் அவங்க மரணத்துக்கு போயிடுறாங்க. படுத்த படுக்கையாக இருந்து அப்படியே சளிக்கு தொண்டையில் ஏறிடும். அவங்கள கொல்றதுக்கு தான் பாலுன்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க அந்த காலத்தில். பால் ஊற்றினா கபம் ஏறி சீக்கிரம் இறந்துருவாங்க. நம்ம வாழும் பொழுதும் பால் குடிக்கிறப்ப அந்த கபம் ஏறுது, சாகும் போதும் கபம் ஏறி கொள்ளுது. அப்போ வாழும் பொழுது நாம் வந்து அந்த பாலுங்கிற ஒரு தவறான உணவை சாப்பிட்டு சளி ஏற்றிக்கிறோம். அது நல்ல போதை கொடுத்துரும், நல்ல ஒரு மாதிரி மயக்கம், ஒரு போலி தைரியத்தை கொடுத்துட்டு போலி தெம்பை கொடுத்துட்டு கொடுத்துரும். ஆனால் உடம்பு கெட்டு போயிட்டு இருக்கும். போலி தெம்பு சாராயம் குடிச்சவனுக்கு உடம்பு கெட்டு போயிடும். எப்படி மனசில் ஒரு தைரியம் வருது இல்லை உடம்புல, அதே மாதிரி தான் இந்த பால் குடிச்சவங்களுக்கு இந்த தைரியமாக வந்து ஜீரணத்தை ந- நிறுத்திடும், தைரிய போலி தைரியம் கொடுக்கும், உடம்பு கெட்டுட்டு இருக்கும். இந்த மாதிரி தான் எல்லாமே. இப்போ அப்படித்தான் இந்த வயதானவங்க என்னங்கன்னா, வயதானவங்க பூரா சுவாசத்தில் மாட்டிக்குவாங்க, ஜீரணம் ஆகாது, ஆசை பயங்கரமாக இருக்கும், திங்கிற ஆசை நிறைய இருக்கும். ஒரு பதினாறு வயசு பையனை பாரு, பையனை மாதிரி சிந்திப்பாங்க, அவ்வளோதான். சிந்தனை பதினாறு வயசு மாதிரி இருக்கும். ஆனால் உடலை ஏற்றுக்காது. உடல் வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாருன்னு சொல்கிற மின் அரைப்பான், மின் அரைப்பான் வந்து சக்கரம் இல்லாத பல்லு இல்லாத அரைப்பான் வந்து எந்த பொருளையும் அரைக்காது, அது செயலிழந்து போயிடும். ஏன்னா எண்பது வருஷமா தொண்ணூறு வருஷம் வேலை செஞ்சு வேலை செஞ்சு எந்த இருக்குமா அழுக்கு ஏறி அந்த உள்ளுறுப்புக்கான சிறுநீரகம், உள்ளுறுப்பான கணையம், உள்ளுறுப்பான கல்லீரல், உள்ளுறுப்பான நுரையீரல், இதயம், இது பூரா உள்ளேயும் வெளியேயும் அந்த கொழுப்பு கறை, அமிலக்கரை எல்லாம் படிஞ்சிருக்கும். பயங்கர நாற்றத்தோடு இருக்கும், சாக்கடையோடு இருக்கும். அதெல்லாம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எழுபது வருஷம் தின்னு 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 இருக்கும். இதெல்லாம் வெள்ளைக்காரங்களுக்கு தெரியாது. வெள்ளைக்காரன் வந்து புலன்களை தாண்டவில்லை, மனதுன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் மனதின் மனதின் அடிப்படையில் தின்னுட்டு இருக்கிறான், அது உடம்பு கெட்டு போகுது. அப்போ மன வழியா சிந்திச்சா உடம்பு கெட்டு போகணும்னு சொல்ல முடியாது. அப்போ மன ரீதியாக திங்கிறான், மனம் விரும்பியதை தின்னு உடம்பு கெடுத்துக்கிறான்னு யாரும் சொல்றதே இல்லை.
எந்த மருத்துவரும் சொல்றது இல்லை, இது ஏழாம் அறிவு. அதனாலதான் நீங்கள் அறிவு விரும்புகின்ற, உடல் விரும்புகின்ற உணவை சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டோம்னா இந்த எண்பது வயசு தொண்ணூறு வயசு கிழவனுங்களே இருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ எனக்கு வயசு அறுபத்தஞ்சாச்சு. நானே என் உடம்பை சளி உண்டாக்க முடியும், சளி எடுக்க முடியும். ரெண்டு நாளைக்கு அரிசி சோறு பாலும் அரிசியும் கலந்து கலந்து சாப்பிட்டுன்னு வச்சுக்க, தைரியமாக இருக்கும். போதும், யமன் வந்துடும். மூணு நாள் யமன் வந்துடும், கபம் வந்துடும். தொடர்ந்து சாப்பிட்டோம் பத்து நாளில் இறந்துருவேன். இதுதான் அடிப்படை. உடனே ஆளை கொண்டு போடும் வைரஸ், அவ்வளோ கொடூர வைரஸ். மாவும் வைரஸ் உண்டு பண்ணும். அது மாவு வெளியே போகாது, பாலும் வெளியே போகாது, உள்ளே தங்கி அப்புறம் அழுகல் அதிகமாகி எல்லாத்தையும் கணையம், கல்லீரல், நுரையீரல், முக்கியமாக முதல்ல சிறுநீரகத்தை பாதிச்சிடும். அப்போ பக அதுக்கப்புறம் மேலே வந்து இரைப்பையை பாதிக்கும். அது பக்கத்து கல்லீரல் எல்லாம் கிட்ட கிட்ட இருக்கிற எல்லாம் அமிலமாகி கெட்டு போய் துடிச்சிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான், காப்பாற்றவே முடியாது. அதனால நாம் என்ன பண்ணுறோம்னா, இந்த இந்த எழுபது வயது எண்பது வயது இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, சில பேருக்கு மூக்கில் வந்து இந்த திரவம் போயிட்டு இருக்கும், சாக போகிறவங்களுக்கு அவங்களையும் காப்பாற்றலாம். மூக்கில் அவங்க அப்படியே மயக்கத்தில் இருப்பாங்க, அவங்க வெறும் பாலை ஊற்றிட்டு இருப்பாங்க, சீக்கிரம் செத்துருவாங்க. அதுக்கு என்னன்னா, இந்த அவங்க வந்து நேராக மூக்கில் போட்டு அப்படியே உள்ள இறக்கி தொண்டை வழியே நேராக இரைப்பைக்கு போயிடும். அங்கே ஜீரமானம் ஆகாது, ஒன்றும் ஆகாது. இந்த என்னமோ உணவுல வாழ்கிற மாதிரி தப்பாக நினச்சிட்டான் வெள்ளைக்காரன். அவன் செத்துக்கிட்டு இருக்கிறான். அவனை காப்பாற்றுறதுக்கு பால் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. பால் ஊற்றுனா நினைப்பா, பால் ஊற்றுனா பொழைச்சிக்குவான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையாலும் பால் கண்டுபிடிக்கப்பட்டது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவனை சாகடிக்கிறதுக்கு தான். அது பேர் கருணை கொலைன்னு பேர். அப்படிதான் பெரியவங்க நம்ம கொலை செய்கிறோம். இது பேர் கருணை கொலைன்னு பேர். பிரான்ஸில் கூட கொலை செய்யலாம், கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஆக நாம் அவங்களை மீட்டோடும்னா இந்த தத்துவம் புரிஞ்சிருக்கணும். செய்யறது எளிமை, தத்துவம் புரிஞ்சுக்கிறது கடினம். ஏன்னா நைட்ரஜன் நைட்ரஜன் என்பது நானோ துகள், நுண்ணணுக்களால் ஆனது. அந்த துகள் வந்து உள்ளே போகிறப்போ புரோட்டான் துகளாக மாறுது. புரோட்டீன் புரோட்டீன் நானோ புரோட்டீன் பார்ட்டிகளாக நானோ புரோட்டீனாக மாறும். நானோ நைட்ரஜன் இருக்குது இல்லையா, காற்றுல நானோ நைட்ரஜன் இருக்குது, உள்ளே போகிறப்ப நானோ புரோட்டீனாக மாறும், அப்சார்ப் பண்ணிக்கும். உள்ளே வந்து நானோ புரோட்டீனை கன்வெர்ட் ஆகிக்கும். அது எண்ணில் எண்ட்லெஸ் முடிவில்லாமல் நானோ புரோட்டீனை கன்வெர்ட் ஆகிக்கும். அப்போ நானோ நைட்ரஜன் இன்ட்டு நானோ புரோட்டீனை கன்வெர்ட் ஆயிரும் உடம்பு. இதுதான் விஷயமே. அதே மாதிரி நானோ ஆக்சிஜன் உள்ளே போகிறப்ப எனர்ஜி, நானோ ஆக்சிஜன் உள்ளே போகிறப்போ எனர்ஜியாக மாறிக்கும். அதுக்கு லங்ஸுக்கான எனர்ஜியாக மாறிக்கும். இதெல்லாம் நானோவாக இருக்குது, இது கண்ணுக்கு தெரியாது. இதே மாதிரி தான் மொத்த உடம்பும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம உடம்பு இந்த இந்த நீர் பயிற்சி காய்கறி பயிற்சி செய்கிறப்ப பசித்தாக கட்டுப்பாட்டில் வந்துடும். அப்போ உடம்பு சுத்தமாயிட்டே வரும். அன்னப்பாதை முழுசும் சுத்தமாயிட்டாவே இது வெளியிருந்து இருக்கிற ஒய்ஃபி அது வந்து எல்லா ரேடியேஷனும் இழுக்க ஆரம்பிக்கும். இழுத்து தனக்கு தேவையான சக்தி தயாரிக்கும். எப்படி காளான், ஒரு மொட்டு காளான் இருட்டில் வந்து சக்தி தயாரிக்குதோ, பகலில் வந்து பச்சையம் உள்ள தாவரங்கள் மின்சாரத்தை தயாரிக்குதோ, வெளிச்சத்தை தயாரிக்கிறோம், அதே மாதிரி காளான் இருட்டிலிருந்து வெளிச்சத்தை தயாரித்து சக்தியை மாற்றிக்கும். நடம இந்த தாவரம் பச்சையாக இருக்கிற தாவரம் வந்து பகலில் இருக்கிற சூரிய வெளிச்சத்தில் சக்தியை மாற்றிக்கும். இதுக்கு பிறந்தவங்க தான் நாம. யார்? தாவரத்துக்கு பிறந்தவங்க தான் நாம. அதுக்கு வந்து முந்நூற்றம்பது கோடி ஆண்டாச்சு. மாறி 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 வந்து திருவாசகத்தில் ஆதாரம் இருக்கு. அப்போ மேற்கு நாடும் கிழக்கு நாடும் ஒப்புக்கொள்ளக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த பரிணாம அறிவியல் தான். இப்போ டார்வின் கொள்கை தான் எது- எதிர்காலத்தில் எந்த மாதிரி வளர்ச்சி அடையும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. அதற்கான ஏழு நிலை இருக்கு. அந்த முதல் நிலைங்கிறது தாவரம், ஒரு செல் நிலை. ரெண்டாவது வந்து புழு நிலை, அஹ் மூணாவது வந்து பூச்சி நிலை, நாலாவது வந்து ஊர்வன நிலை, ஐந்தாவது வந்து அஹ், பறவைகள் விலங்குகள் பாலூட்டு நிலை, ஆறாவது வந்து மனித நிலை, ஏழாவது வந்து யோகி நிலைன்னு பேர். இந்த ஆறுலேருந்து ஏழுக்கு மாறுறாங்கிறது தான் விஷயமே. இந்த மனிதன் மாறி இருபதாயிரம் இருபதனாயிரம் ஆண்டுகள் ஆச்சு. தொல்காப்பியத்தில் சான்று இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அதனால இந்த மூளை சிதைவு நோய், இந்த எண்பது வயசு இருக்கிறவங்க படுக்கையில படுத்திருக்காங்க பாருங்க, அவனுக்கு எப்படி எழுப்புறது அப்படின்னு சொல்றேன். மூக்கு வழியே குழாய் போயிட்டு இருந்தாலும் அவங்களை எழுப்பிடலாம். தூங்க மாட்டாங்க, அல்லது முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அல்லது கிட்ட போனால் பயந்துக்குவாங்க, யாரையும் தொட விட மாட்டாங்க, ஓடி போயிருப்பாங்க. ஏன்னா சாக போறவங்க முடிவுக்குள்ள வந்துடும். சரியா? அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த மூக்கு வழியா இருக்கிறப்ப பீட்ரூட் நல்லா அரைச்சி வேக வச்சு ரெண்டு உப்புக்கள் போட்டு அவ்வளோதான். மூக்கு வழியா காலையில் ஒரு தடவை இரநூறு மில்லி, சாயங்காலம் ஒரு தடவை இரநூறு மில்லி உள்ளே பம்ப் பண்ணிட்டு உள்ளே போயிடும். அது அப்படியே வெளிக்கு போயிட்டே இருக்கும். நாலஞ்சு நாள் எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. தொடர்ந்து அவங்க இந்த பீட்ரூட் சாறு இதை கொடுத்துட்டே வந்தீங்கன்னா சளி பூரா வெளியே போனதுக்கப்புறம் முழிச்சுக்குவாங்க. மீண்டும் ஒரு நாலஞ்சு வருஷம் உயிரோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறைச்சி தின்னாவோ இட்லி தின்னாவோ அவங்க செத்துருவாங்க. சரியா? நன்றி, வணக்கம்.